வில்லங்க சான்றிதழில் உள்ள தவறை சரி செய்வதற்கு என்ன வழின்னு பார்ப்போம். முதல்ல வில்லங்க சான்றிதழில் எந்த விதமான டிரான்சாக்ஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா, சொத்தை உரிமை மாற்றம் செய்கிற டிரான்சாக்ஷனும் கடன் பற்றிய டிரான்சாக்ஷன் மட்டும்தான் வரும். உங்களுக்கு நான் இன்னும் டெப்த்தாக சொல்லணும்னா, புக் ஒன் டிரான்சாக்ஷன், அதாவது sale deed, settlement deed, partition deed, rectification deed, release deed, M O T மற்றும் ரிசிப்ட், இது எல்லாமே புக் ஒன் டிரான்சாக்ஷன் ஈஸியில் வரும். ஆனால் பதிவு செய்ய மறுப்பதற்கான காரணங்களுடைய பதிவேடு தான் புக் டூ டிரான்சாக்ஷன், உயில் புக் த்ரீ டிரான்சாக்ஷன், இதர பதிவுகள் புக் ஃபோர் டிரான்சாக்ஷன், இதெல்லாம் ஈஸியில் வராது. அப்படி ஈஸியில் வர டிரான்சாக்ஷனில் பிழை இருந்தாலோ அல்லது என்ட்ரி விடுபட்டு இருந்தாலோ சம்மந்தப்பட்ட ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்ட்ரார்கிட்ட கோர்ட் ஃபீ ஒட்டிய மனுவையும் அத்துடன் அந்த சொத்துக்கான டாக்குமெண்ட்டும் பட்டா, வில்லங்க சான்றிதழ், அது மட்டும் இல்லாமல் தவறாக பதிவு செய்யப்பட்ட வில்லங்க சான்றிதழ் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிங்கன்னா ரிஜிஸ்ட்ரார் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி மாவட்ட பதிவாளருக்கு அனுப்பி அனுமதி பெற்று ஈஸியில் இருக்கிற அந்த தவறை ஒரு மாத கால அவகாசத்துக்குள்ளே சரி செஞ்சு விடுவார்.